ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைக்கு மே மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை வியாழக்கிழமை, அற்புதமான நல்ல நாள். நாளை மாலை சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம், குரு வாரத்துடன் கூடிய சந்திர தரிசனம். இப்படிப்பட்ட அற்புத நாளிலே, அதாவது தேன் நிலவு என்கின்ற நாம் எல்லோரும் சொல்கின்ற தேன் நிலவு, ஆங்கிலத்திலே ஹனிமூன் என்று சொல்கின்றோம். அந்த ஹனிமூனை இதுவரையும் உண்மையாக தரிசனம் செய்தவர்கள் பல கோடியில் ஒருவராக ஒரு தம்பதியர் மட்டும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இல்லறம் செழிப்பதற்கு, குடும்ப ஒற்றுமை, மன வாழ்க்கையிலே அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் கொடுப்பதற்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து லால்குடிக்கு சற்றே முன்னே உள்ள மாந்துறை, இங்கே மாந்துறை என்று சொல்லுங்கள். இந்த நகர் கோவிலிலிருந்து, மாந்துறை நகரீஸ்வரருடைய கோயிலிருந்து சந்திர தரிசனத்தை பார்ப்பது வாழ்க்கையிலே இதுவரை சந்திர தரிசனம் பார்க்காத குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள எத்தனையோ மனக்குழப்பங்கள், வாய்ச்சண்டைகள், பெரிய சண்டைகள், அவைகள் உடனடியாக நீங்கும். மன வேறுபாடு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நீங்கும். குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றி உள்ளவர்கள் அப்படி எதிர்காலத்தில் ஏற்படாமல் நல்ல குழந்தைகள் சந்ததிகள் பிறக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நாளைக்கு அந்த லால்குடிக்கு கொஞ்சம் முன்னாடி மாந்துறை கேளுங்கள். திருமாந்துறை என்பது மாயவரம் மயிலாடுதுறை அருகில் உள்ளது, அது கிடையாது. நாங்கள் இங்கே குறிப்பிடுவது திருச்சி லால்குடி அருகிலே மாந்துறை. சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை தேன் நிலவு கொண்டாடுகின்றவர்கள் வெளிநாடு வெளியூர் இப்படி பல நாடுகளுக்கு ஊர்களுக்கு திருமணமாகி சென்று பெரும் பாபத்தையும் அங்கே ஒரு அங்கே ஜனிக்கின்ற குழந்தைகளுடைய நிலைமை தாறுமாறாகத்தான் எதிர்காலத்திலே அமைந்திருக்கிறது. பல கோடி குடும்பங்களை பார்த்திருக்கோம். ஆனால் திருமாந்துறையிலே மூன்றாம் பிறை தரிசனம் செய்து வாழ்க்கையிலே புது மன வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது சந்தோஷத்தை மட்டுமே கொண்டாட முடியும். அப்படிப்பட்ட திருநாளானது. மேலும் நாளைக்கு வியாழக்கிழமை திருமங்கலம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு, சுவாமவேதீஸ்வரர் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அருமையான, அதாவது பருத்தி நூல் கொண்ட வஸ்திரங்களை சாத்தி மஞ்சள் நிற சாமந்தி பூ, ஜெவ்வந்தி பூ, இப்படி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து தட்சிணாமூர்த்திக்கே உரித்தான கொண்டக்கடலை மற்றும் சித்திரான்னமான எலுமிச்சம்பழ சாதத்துடன் சர்க்கரை பொங்கல், பலாப்பழம் பலாச்சொலையை தானம் செய்து பலாச்சொலையுடன் தேன் கலந்து அங்கே உள்ள சாமவேதீஸ்வரருக்கு படைத்து அம்பாளுக்கும் படைத்து யார் ஒருத்தர் தானம் கொடுக்கின்றார்களோ இந்த வருடம் ஏற் ஏற்பட இருக்கின்ற இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான, அதாவது அஸ்திவாரம் போட்டாச்சு, அதாவது வரவு என்னன்னு தெரியாது, செலவு என்னன்னு தெரியாது. பலவிதமான பல நோய்களுடைய முன்பு ஏற்பட்ட நோய்களுடைய தாக்கத்தினுடைய விளைவுகள் பல கோடியாக மாறும். அது எப்படியாக இருக்கும், அதற்கும் ஒரு தீர்வு. எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை. ஆனால் சொத்து இருக்குது, விற்றோம் பணம் அல்ல, வாங்கினோம் பாதி அடைச்சோம் பாதி அடைக்க முடியல, கடன் கோடி கோடியாக இருக்கின்றது, மனசில் நிம்மதி நிம்மதி இல்லை என்று சொல்கின்றவர்கள் நாளைக்கு லால்குடி அருகிலே திருமங்கலம் சாமவேதீஸ்வரர் உலகநாயகி சாமவேதீஸ்வரர் ஆலயத்திலே பானலிங்கத்தை நல்ல எண்ணெய் காப்பு சாத்தி இழுப்பெண்ணெய் விளக்குகளை ஏற்றி லக்ஷ்மி பூஜித்த ஆனாய நாயனாரையும் வணங்கி அங்கே உள்ள தோட்டங்களிலே நந்தவனத்திற்கு தண்ணீர் பாய்ச்சினால் விட்டு போன நல் உறவுகள் மீண்டும் சேரும். கூடவே இருந்து நமக்கு ஏதாவது கெடுதல் பண்ணி அந்த மாதிரி இருந்தால் அதை அதற்கு சரியான குழி பறித்தோன்னு சொன்னாங்கல்ல, அவர்களை தக்க முறையிலே திருத்தி கொண்டாடுவார்கள். ஆனால் அந்த திருமங்கலம் சாமவேதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நந்தவனத்திற்கு நாளைக்கு நிறைய நீர் ஊற்றி அந்த செடிகளுக்கு நல்ல எரு உரம் வைத்து யார் ஒருத்தர் வழிபட்டாலும் குறைவற்ற செல்வத்துடன் இருப்பார்கள். அந்த நந்தவன தேவதைகள் நாளைக்கு அப்படி ஆசீர்வாதம் பண்ணுகின்ற அற்புதமான நல்ல நாள். முடிந்தால் மாலை திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரருடைய ஆலயத்தில் வணங்கி குபேரனுடைய குபேரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் குபேர யோகத்தையும் கொடுக்கின்ற நல்ல நாள். வியாழக்கிழமை குபேரனானது குபேர தீர்த்தமானது அங்கே இருக்கின்றது. ஜம்புகேஸ்வரர் ஆலயம், அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் எட்டு திசையிலும் நல்ல அருமையான குசா சக்தி கொண்ட தூண்களை வணங்கி அகல் விளக்கு ஏற்றி வணங்குவதும் நமக்கு தேவை. இப்பொழுது பணம் பணம் பணம், ஆனால் நிற்கின்றதா என்று கேட்டால் வந்த பணம் நிற்கின்றதா? இல்லை. வந்தது வந்தவுடனே போயிடுது. எல்லாம் வாங்கணும், ஆனால் எதுவும் பத்தலை. எதுவும் வாங்கினோம் அதனால் பிரச்சனை. இப்படி எது ஒன்று நமக்கு தேவை இருந்தாலும் பின்பாடு அதுவே நமக்கு சோதனையாக வருகின்றது. வெள்ளிக்கிழமை வருகின்ற திருதியையானது வளர்பிறை திருதியானது மரண யோகத்தில் வருகிறது என்பது பெரியவர்களிடம் கேட்டு நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் தனக்கு என்று வைத்துக் கொள்வதை விட தானம் செய்வதனால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அதற்கான திருதியை அக்ஷய திருதியை அக்ஷய லட்சுமியை வணங்குவதும், கும்பகோணம் பட்டீஸ்வரம் தாராசுரம் அருகிலுள்ள முழையூரை போய் தரிசனம் செய்து அபிஷேகம் செய்து ஐந்து ஏழை குடும்பங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு வாரத்திற்கு வரும் அளவிற்கு நாலு பேர் பத்து பேர் சேர்ந்து மளிகை பொருட்கள் சாமான்கள் வாங்கி கொடுத்தால் திதி சூன்யத்திற்கு பரிகாரம் ஏற்படும். திதி சூன்யம் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். வாழ்க்கையிலே அவர்கள் என்ன ஜாதகம் என்ன பஞ்சாங்கம் எது பார்த்தாலும் தீ சூன்ய திதியில் பிறந்திருப்பார்கள். இந்த மாதிரி தசமியிலே சில பேர் பிறந்திருப்பாங்க. சில பேர் ஒவ்வொரு திதி சூன்யத்தை நீங்கள் உதாரணமாக நான் சொல்லுகின்றேன். எல்லா பஞ்சாங்கத்திலும் விஷ சூன்ய திதிகள் என்று போட்டிருக்கும், இல்லை திதி சூன்ய ராசிகள் என்று. உதாரணம் வாசன் பஞ்சாங்கத்திலே எண்பத்தி ஐந்தாவது பக்கத்திலே பல வருடங்களாக ஒரே பக்கத்திலே இப்படி திதி சூன்யம் வருகின்றவர்கள் வணங்குகின்ற முடையூரையும் வணங்க வேண்டும். பேச்சு சரியாக வராமல் தடுக்கி தடுக்கி நிறுத்தி நிறுத்தி பேசுகின்றவர்கள் திருவாசி பேச்சியம்மனை வணங்குவதும், திருவாசியில் உள்ள திருத்தூண்கள், அது திருநீற்று தூண்கள் என்று சொல்வார்கள், அதை நன்றாக சுத்தமான நீர் விட்டு அலம்பி நல்ல திருநீர் மஞ்சள் குங்குமமெல்லாம் இட்டு அதனுடைய அமர்ந்து வந்தால் எப்பேற்பட்ட பிபியாக இருந்தாலும், ஹார்ட் சம்பந்தமான ஹிருதய சம்பந்தமான நோயாக இருந்தாலும் தீர்கின்ற திருவாசியையும் வணங்குகின்றது. கரும்புசார் தானம் கொடுப்பது. கோவில் வன்னியிலே சௌந்தரி நாயகி கோயில் வன்னீஸ்வரர் கரும்பீஸ்வரர் இக்ஷுவனேஸ்வரரை வணங்கி அங்கே உள்ள பிடாரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து வணங்கும் பொழுது தைரியமான வாழ்க்கை கொடுக்கும். எதிர்காலத்தில் பயம் பயம் பயம், எங்கு பார்த்தாலும் இயந்திரமயமான வாழ்க்கை. எந்த இடத்திலும் பார்த்தால் ஒரு மனிதன் செய்கின்ற வேலை மாறி எந்திரம் செய்கின்ற நிலைமைக்கு வந்துவிட்டது. இதனுடைய எந்திரத்தினுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாகி கொண்டு தான் இருக்கும். அதிலும் நாம் வாழ கற்றுக்கொள்வதற்கு இறை நம்பிக்கையும் குரு நம்பிக்கையும் பக்தியும் மட்டும்தான் வரும். நாம் மனிதன் நினைத்தால், மனம் வைத்தால், இறைவனை வேண்டினால் வராது என்கின்ற நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பேரமழை. நல்லவன் உளறினா கூட அபிராமி பட்டர் மாதிரி அவர் சதா சர்வகாலம் அம்பாளை அப்படியே அந்த தேஜோமயமாக பார்த்ததுனால இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டாராம் மகாராஜா. போடா போடா பௌர்ணமினாராம். முழு அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்கிறாரே, இவரை கழுகு மரத்தில் ஏத்துறா சாயந்தரம் நிலவை காட்டலைன்னா அவருக்கு அவ்வளோதான், கீழே நெருப்பை வேற போடு அப்படின்ட்டான். அப்போ தான் அபிராமி அந்தாதி பாடினார், நான் உன்னை தேஜோமயமாக ஒளிமயமாக பார்த்த உன்னை நான் வேறு எனக்கு எதுவும் தெரியவில்லை என்று சொல்லி மனமுருகி அம்பாளை பாடியும் போது தனது தடங்கத்தை கழட்டி வீசிய இடமானது இந்த அபிராமிக்காக அந்த இடத்தையே முழு நிலவாக பூர்ணச்சந்திரனாக காட்டிய திருக்கடையூரை வணங்குவதும், இப்படி சுக்கரவார அம்மனை நாளைய மறுதினம் திருக்கோரகரணத்தில் வணங்குவதும், சப்தஸ்வரங்களில் உள்ள தேவதையை வணங்குவதும், அரைக்காசு அம்மனை வணங்குவதும், தான தர்மங்களை மட்டும் அக்ஷய திருதி அன்னைக்கு செய்வதும், ஐசிங் சக்கரத்தை கையில் வைத்துக்கொண்டு பூஜை செய்து வீட்டில் வைத்தால் நிரந்தரமான சந்தோஷம் வரும். செல்வம் பதினாறு பதினாறு விதமான செல்வமும் வருவதற்கு தங்கமும் வைரமும் வெள்ளியும் மட்டும் செல்வம் கிடையாது. செல்வம் என்றால் செல்வோம் என்று அவர் வருவாங்க. முதல்ல தைரியலட்சுமி யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் கிடையாது. ஒரு சின்ன சத்தம் கேட்டால் பயப்படுறோம்.
தைரியலட்சுமியை வணங்குவதற்கு நல்ல ஹிருதய கமல கோலம் எட்டு புள்ளி பதினாறு புள்ளி இப்படி போடுவதும், இந்த வருகின்ற விஷ்ணுபதியானது எப்பேற்பட்ட திருமண தடங்களையும் நீக்கி நல்ல குழந்தை பாக்கியத்தை தருகின்ற வெண்ணைத்தாழி வேணுகோபாலனாக, ருக்மிணி சத்யபாமா சமேத வேணுகோபால பெருமாளாக, நவநீத கிருஷ்ணனாக ஒன்பத்து வெளியிலே இதோ வருகின்றது. வைகாசி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை பற்றி நமது ஆன்மீக மாத இதழான அகஸ்திய விஜயத்திலே மிக விளக்கமாக தெளிவாக எல்லோரும் கலந்து கொள்வதற்காக திருக்கருகாவூர் அருகே, பாபநாசம் திருக்கருகாவூர் அருகிலே ஒன்பத்து வேலி. தஞ்சாவூர் பக்கத்திலிருந்து வரலாம், கும்பகோணம் பக்கத்திலிருந்து வரலாம். முதல் நாளே ராதா கல்யாணத்தினுடைய ஆரம்பமானது ஆகி மறுநாளிலே பத்து விதமான தசாவித விதமான தசவதார தசாவித தசவித ஹோம யாகங்கள் இயக்கிகள் நடைபெற்று முழுமையாக சிறப்பான இறை ஆராதனைகள் பூஜைகள் திருமஞ்சனம் அபிஷேகம் செய்து பூர்த்தியான அன்னதானம் செய்து பாலிகை கரைப்பது முதல் சகல கல்யாண வைபவம் நடக்கின்ற இந்த வருஷத்தினுடைய முதல் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். பித்திருக்களுக்கு யார் ஒருத்தர் மனசார தர்ப்பணம் செய்கின்றார்களோ அந்த இடத்திலே மழையானது வரும். இப்படி மழை தண்ணீர் வற்றி போனதற்கு காரணம் தர்ப்பண சக்தியில் குறைந்து விட்டது, மங்கி விட்டது என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர பித்ருலோகத்தில் வறண்டு போச்சு. அங்கே ஜல பிரளயம் வந்துனாக்க இன்னைக்கு விழுப்புரத்திலே பல அடியார்கள் சேர்ந்து தர்ப்பணம் செய்யும் பொழுதே மழையாம். ஒரு நூறு நூற்றம்பது பேர். உண்மையாகவே இந்த தர்ப்பணம் பற்றி தெரியாத ஆண் பெண்கள் அப்படி ஒன்றாக சேர்ந்து கூட்டாக செய்து செய்யும் பொழுது மழை ஜலம் கொட்டிக்கொண்டே இருந்தது, அமிர்த வர்ஷணியாக இருந்தது. இங்கே எள்ளையும் தண்ணியும் கலந்து ஊற்றும் பொழுது அந்த மேலே பித்ருமண்டலமானது தீர்த்தம் நிறைந்து இருக்கும். அப்பொழுதுதான் நமக்கு இந்த மழை வருமே தவிர எந்த விஞ்ஞான ரூபத்திலும் வராது. மழை வருவதற்கு பல காரணங்கள் இருக்குது. மழையினுடைய காயத்ரி, வருணனுடைய காயத்ரி, இந்திரனுடைய காயத்ரி, என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் பித்திருக்கள் பூஜை நித்திய தர்ப்பணத்தினால்தான் அது நடக்கும் என்பது சத்திய வாக்கு. நித்திய தர்ப்பணம், விஷ்ணுபதி மகா புண்ணிய கால தர்ப்பணம், மாலையபட்ச தர்ப்பணம் தர்ப்பணம் ஷண்ணாவதி தர்ப்பணம், அமாவாசை பௌர்ணமி தர்ப்பணம், இப்படி அஷ்டகான் வஷ்டகா தர்ப்பணம், தர்ப்பணம் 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 என்று தான் சொல்ல வேண்டும். நாளைக்கு பிரதமை திதியிலே காலம்பரை பூணல் போட்டுக் கொள்ளுகின்றவர்கள் உபநயனம் பூணலை மாற்றிக்கொள்வது நல்லது. எல்லா இறைமூர்த்திக்கும் நாளைக்கு பூணல் தானமாக கொடுப்பது வாழ்க்கையிலே நின்று போன நல்ல காரியங்கள் எல்லாம் வேகமாக நடைபெற்று ஓஹோ என்று வரும். திருவாரூர் பெரிய பெரிய கோயில் ராஜ தியாகராஜ சுவாமி கோயிலே விஸ்வகர்மானுடைய திரு சன்னிதானத்திலே குறைந்தது ஒம்பது முழு செங்கலை வைத்து பூஜை செய்து ஆலயம் கட்டுவதற்கு, கோயில் கட்டுவதற்கு நிர்மாணம் செய்கின்றவர்கள் அங்கே பூமி பூஜை செய்திருந்தாலும் அந்த கற்களை வைத்து அந்த கோயிலானது கட்டப்பட்டால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிலைத்து வானுயர உலகம் புகழும் படியான நிலைமையிலே அந்த கோயிலானது, வீடானது, தொழிலானது, வியாபாரமானது மேல் நோக்கி சந்தோஷமாக இருக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போனால்க சொல்லிகிட்டே இருக்கலாம். தினமும் ஒரு பசுவுக்கு வயிறு நிறைய தண்ணி வைங்க. அக்னி நட்சத்திரம் மனுஷனுக்கு கொடுக்க முடியல, வாங்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பசுமாட்டுக்கு வைங்க. இல்லை எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, நல்ல சுத்தமான கோதுமை தவிடு, நெல் தவிடு, தீவனம் இவைகளெல்லாம் வைத்து சிறிது உப்பை சேர்த்து வைத்து அதை வலம் வந்தாலே போர். கோ தர்ம சர்வதர்மானாம் பவத பரமோ மதகா. இப்படி செய்வது நல்லது. திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி சுவாமியினுடைய உற்சவமானது ஓஹோ என்று நடக்கின்றது. எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கின்ற சாரதி மேற்கு நோக்கி இருக்கின்ற சுவாதி நரசிம்மரையும் சேர்த்து வலம் வந்து வணங்கி செல்பவர்களுக்கு வாழ்க்கையிலே நடக்காது என்கின்ற காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நர்த்தன கணபதிக்கு கோதுமை அல்வா காப்பானது சதுர்த்தி மற்றும் வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தி சதுர்தசியில் செய்வது வெற்றிக்கு மேல் வெற்றியை தருகின்ற அற்புதமான நாள். ஒவ்வொரு இடங்களிலும் உள்ள கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியையும் வணங்குவதும், நவக்கிரகங்களிலே உள்ள குருவிற்கு அர்ச்சனை அபிஷேகங்கள், வஸ்திரங்கள், மஞ்சள் வஸ்திரங்கள் சாத்தி வணங்குவதும், நாளைக்கு வியாழக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு எல்லா காரியம் குரு அருளால் குருவை தேடித்தரும் ஒரு அற்புதமான ரகசியமான மந்திர சக்கரம் என்ன? ஷிரடி பாபாவை மானசீகமாக குருவாக வைத்தவர்களும் சரி, சேஷாத்ரி சுவாமிகளை குருவாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒரு குரு கிடைக்கலே என்று இயங்குகின்றவர்கள் ஐசிங் சக்கரத்தை வைத்து பூஜை செய்யும்போது தக்க குரு உடனடியாக கிடைத்து நல்வழி காட்டுவார். ஐசிங் சக்கரம் சென்னை அகஸ்திய விஜயம் கேந்திராலயம் மயிலாப்பூரில் மட்டும்தான் ஒரு சில ஐசிங் சக்கரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் குருவருளால் பெறும்பொழுது அதனுடைய பலன்களை சொல்லி மாறாது. இப்படி நீங்கள் நீடூடி சகல சௌபாக்கியங்களோடு வாழப்போகின்றீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால்.